என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ராசியில் நீங்கள் இப்போ வந்து உதாரணமாக அவங்களுக்கு வந்து மேச ராசி, நீங்கள் எவ்வளவுதான் உண்மையாக இருந்தாலும் அவங்க கிட்ட உண்மை இருக்காது. அவங்க மூலியமாக உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். எந்த ராசிங்க? 12 ராசிக்கும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன, இப்போ உங்கள் குடும்ப உறுப்பினராக இருக்கலாம் அந்த ராசி, உங்கள் நண்பர்களாக இருக்கலாம், உறவுல யாராவது இருக்கலாம். அப்படி இந்த ராசின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க கிட்ட நீங்கள் உண்மையில நடிங்க. எப்படி நடிக்க கற்றுக்கிறங்க. அவங்க கிட்ட நீங்கள் உண்மையாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மன வலி கண்டிப்பாக கொடுப்பாங்க, பிரச்சனைகள் இருக்கும், அவங்க மூலியமாக உங்களுக்கு தொல்லைகள் வரும். அப்போ அவங்க கிட்ட நீங்கள் நான் சொல்கிற ராசி கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்களேன். இல்லை நீங்கள் அது அனுபவத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இவங்க கிட்ட நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும், இவங்களை பகை கொள்ளக்கூடாது. ஏன்னா இவங்க கிட்ட தான் நட்பு அதிகமாக இருக்கும். ஆனால் நம்மளுடைய ரகசியம் ஃபுல்லாக இவங்ககிட்ட சொல்லிடுவோம். ஒரு சமயத்தில் இவங்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது மனஸ்தாபம் வரும்போது நீங்கள் அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டிய சூழல் வரும். அப்படிப்பட்ட ராசி யாரு அப்படிங்கிறத இப்போ நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அன்பு உறவுகளே, நீங்கள் மேச ராசியாக இருந்தீங்க அப்படின்னா எந்த ராசியிடம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ மேச ராசியிலிருந்து நம்ம பார்க்கும்போது விருச்சக ராசி உங்களுக்கு 8வது ராசியாக வரும். இவர்கள் மூலியமா சில விஷயம் நல்லது நடக்கும். ஆனால் இவங்களை நீங்கள் கையில் பிடிச்சிக்கிறணும், இவங்க கிட்ட பகை கொள்ளக்கூடாது. இவங்க உங்க இப்போ வந்து உதாரணமாக ஒரு மாமியார் கல்யாணம் பண்ணி போகிறாங்க, மாமியாருக்கு பொண்ணு மேசராசி, மாமியாருடைய ராசி விருச்சக ராசி. மாமியாருக்கிட்ட உண்மையாக இருந்து அவங்க கெட்ட பேர் தான் வாங்கினாங்க. மாமியார்கிட்ட நடிக்க கற்றுக்கிட்டாங்க. எப்படி? இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேனே, மாமியார் சொல்கிறாங்க வானத்துக்கு மேலே ட்ரெயின் பறக்குது அப்படின்னு. ஆமாம் மாமியாரே, 2 ட்ரெயின் பறக்குது அப்படின்னு சொல்ல கற்றுக்கிறேனுங்க. அப்படின்னா தான் இந்த மாதிரி ராசியில் உள்ளவங்க, இந்த மாதிரி ராசிக்காரவங்க கிட்ட ஜாதகமாக இருக்க முடியும். அவங்களுக்கு உங்க மேலே மிகப்பெரிய அபிப்பிராயம் வரும். புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா தப்பு பண்ண சொல்ல, இந்த ராசி நீங்கள் பாருங்களேன், இந்த மாதிரி ராசிக்காரவங்ககிட்ட உங்களுக்கு சிறு சிறு தொந்தரவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து மேச ராசியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா விருச்சக ராசி அன்பர்கள்ட்ட நீங்கள் கொஞ்சம் நிதானமாக கவனமாக பழக வேண்டும். நடிக்க கற்றுக்கிறோம்.
அடுத்த பார்த்தோம் அப்படின்னா ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசி அன்பர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா தனுசு ராசி அன்பர்கள்ட்ட கவனமாக இருங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம், இப்போ திருமணமாயிருக்கும் கணவனாக கூட இருக்கலாம், இல்லை கணவனுக்கு மனைவியாக இருக்கலாம். ஏதாவது ஒரு தொந்தரவு, ஒரு ப்ரெஷர் இருக்கும். நல்லா இருப்பாங்க, ஆனால் நல்லா செய்வாங்க, அன்போடு இருப்பாங்க, பாசமாக இருப்பாங்க. அவங்க மூலியமாக ஆதாயம் நீங்கள் அடையலாம். ஆனால் அவங்கள பகைச்சிக்கிற கூடாது. அவங்க கிட்ட நீங்கள் ரொம்ப உண்மையாக பாசமாக ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருந்தீங்க அப்படின்னா, எல்லாமே வெளுத்ததெல்லாம் பால் இருந்தீங்க அப்படின்னா, ஏதேனும் ஒரு சின்ன விஷயம் மனஸ்தாபம் ஆனாலும் நீங்கள் லாக் ஆயிருவீங்க. அதனால கொஞ்சம் தெளிவாக கவனமாக நடிச்சுக்கிட்டு உண்மையா இருங்க. நடிச்சுக்கிட்டு தெளிவாக அவங்கள வந்து பகைச்சிக்கிற கூடாது அப்படின்னு தான் நான் அந்த வீடியோவில் சொல்ல வரேன். மிதுன ராசி. மிதுன ராசியில பிறந்த அன்பு உறவுகள் மகர ராசி அன்பர்கள்ட்ட ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கு. மகர ராசி அன்பர்கள்ட்ட நான் இப்போ சொன்னேன் இல்லையா, ஒவ்வொன்றுக்கும் நம்ம வந்து விளக்கமாக சொல்ல முடியாது. நான் மேஷத்துக்கும் ரிஷபத்துக்கும் எப்படி சொன்னனோ அதே போலதான் இந்த மிதுன ராசி அன்பர்களும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கடகராசி அன்பர்கள். நீங்கள் கடகராசியில பிறந்தவங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய கும்பராசிக்காரவங்க தான் கவனமாக இருக்கும். அதாவது ரொம்ப நட்பு இருக்கும், அவங்கள மாதிரி யாராலும் செய்ய முடியாது, நல்லா செய்வாங்க. ஆனால் அவங்க மூலியமா உங்களுக்கு பகை ஏற்படும், பிரச்சனை வரும். ரொம்ப தெளிவாக கவனமாக அவங்க கிட்ட நீங்கள் கொஞ்சம் பகைச்சிக்கிட்டாலும் போச்சுங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மீன ராசி அன்பர்கள்ட்ட கவனமாக இருக்கணும். இதே தான் நான் ஏற்கனவே சொல்லி வந்ததான். மீனராசி உங்களுக்கு குடும்பத்தில் மீனராசி இருக்காங்கன்னா அவங்க கிட்ட நீங்க தெளிவாக பகை கொள்ளாமல் நட்பாக இருக்க வேண்டும். நீங்க ரொம்ப டீப்பா உண்மையா இருந்தாலும் பிரச்சனை நடிச்சு கொள்ள வேண்டும். அவர்களை கிட்ட பகைச்சுக்கிட்டோம் அப்படின்னா பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா இந்த மாதிரி ராசிக்காரவங்க இருக்காங்க அப்படின்னா பெரும்பாலும் ரகசியத்தை சொல்வதை தவிர்ப்பது நல்லது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கன்னியா ராசி. இந்த கன்னியா ராசி அன்பர்களாக நீங்க இருந்தீங்க அப்படின்னா மேசராசி அன்பர்கள்ட்ட கொஞ்சம் கவனமா இருங்க, ரொம்ப தெளிவா இருந்துக்கிறீங்க. எந்த ரகசியத்தையும் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது உத்தமம். நீங்க ரொம்ப நட்பு இல்லை அந்த குடும்பத்துல வந்து உங்களுக்கு அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கச்சியோ இல்லை ஒரு போற இடத்துல மாமியாரோ மாமனாரோ மச்சானோ யாராக இருந்தாலும் அவர்களை நல்லா கையில பிடிச்சுக்கிறங்க, நடிக்க கத்துக்கிறங்க. அவங்க என்ன சொன்னாலும் சொன்னேன் இல்லையா, தரையில ட்ரெயினும் ரோட்ல ட்ரெயினும் போனாலும் ஆமாங்க அப்படின்னு தான் நீங்க சொல்லணும், மறுக்கக்கூடாது. அது மூலியமா மனஸ்தாபங்கள் ஏற்படும். ஆனா அவங்க மூலியமா லாபங்கள் இருக்கு. நான் சொல்றேன் இல்லையா, ராசி இவங்க மூலியமா உங்களுக்கு ஆதாயம் அடைவீர்கள். ஆனா சின்ன பகையானாலும் மிகப்பெரிய வேதனையை கொடுக்கக்கூடிய ராசியும் இதுதான். அடுத்து துலாம் ராசி அன்பர்கள். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ரிஷபம். இந்த ரிஷப ராசி அன்பர்கள்ட்ட ரொம்ப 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 தெளிவாக கவனமா இருந்துக்கிறங்க. இது போல உண்மையாக இருக்கும் பட்சத்துல ரகசியங்களை நீங்க பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது உத்தமம்.
விருச்ச ராசி. இந்த விருச்ச ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி அன்பர்கள்ட்ட கவனமாக இருக்க வேண்டும், தெளிவாக இருக்க வேண்டும். எவ்வளவுதான் உண்மையாக இருந்தாலும் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ளாமல் நடித்து கொள்ள தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் தனுசு ராசி. இந்த தனுசு ராசி அன்பர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கடகராசி அன்பர்கள்ட்ட கவனமாக இருந்துக்கிறது. கடகராசி அன்பர்கள்ட்ட நிதானம், பொறுமை, நடிக்க தெரிஞ்சுக்கிறணும். அதான் சொல்வேன் நான் எப்பயுமே வந்து நடிக்க தெரிஞ்சுக்கிட்டே அப்படின்னா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. இந்த மாதிரி ராசி அன்பர்கள்ட்ட ரொம்ப ரகசியமான உண்மைகளை இன்னொருத்தரை பற்றி புரணி பேசுறது இதெல்லாம் ஏதாவது ஒரு மனஸ்தாபம் வரும்போது அப்படியே சொல்லிடுவாங்க. அது மிகப்பெரிய வேதனையை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மகர ராசி. இந்த மகர ராசி அன்பர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா சிம்ம ராசி அன்பர்கள்ட்ட ரொம்ப ரொம்ப நிதானமாக இருக்கணும். எவ்வளவுக்கு எவ்வளவு உண்மையாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்ணீர் சிந்தக்கூடிய நேரம் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் உண்மையாக இருப்பீங்க, ஏதேனும் ஒரு விஷயத்தில் கோவிச்சுப்பீங்க. ஆனால் அவங்க கொடுக்கக்கூடிய பதிலடி இருக்கும் பாருங்க, அந்த அதை சொல்லுவாங்க அன்பு விடுவாங்க இல்லையா, அது அப்படியே வந்து இதயத்தில் குத்துற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அவங்க கிட்ட ஆதாயம் இருக்கும். ஆனால் நீங்கள் பகைச்சிக்கிட்டே அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனைகள் உங்களை வந்து சேரும். அடுத்து கும்பராசி. இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கன்னியா ராசி அன்பர்கள்ட்ட ரொம்ப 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 கவனமாக தெளிவாக இருக்க வேண்டும். அன்போடும் நடிப்போடும் கலந்து இருக்க வேண்டும். ரகசியங்களை பகிர்ந்துக்கிட்டே அப்படின்னா நீங்க பகைச்சிக்கிறாம இருக்கணும். பகைச்சிக்கிட்டே அப்படின்னா அது அப்படியே பாய்சனா மாறிடும். மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி அன்பர்கள்ட்ட நீங்க ரொம்ப தெளிவா கவனமாக இருக்கணுங்க. இதே போலதான் இந்த நான் 11 ராசிக்கு சொல்றேன் இல்லையா, இதுதான் நீங்க நடிக்க கத்துக்கிறணும். ரொம்ப உண்மையா இருக்கியா அப்படின்னா நீங்க அவங்கள பச்சுக்கிட்டியா அப்படின்னா சில ரகசியம்லாம் சொல்லியிருப்பீங்க உண்மையா இருக்கிறவங்ககிட்ட, அதெல்லாம் உங்களுக்கு அப்படியே திருப்பி பிரச்சனையெல்லாம் வந்து மாறும். ஏன்னா இவங்க நான் சொன்ன ராசி எல்லோருமே உங்களுக்கு மிகப்பெரிய பலன் தரக்கூடிய ராசி. ஆனா கையில பிடிச்சிக்கிறனும், பகையாக்கிக்கிற கூடாது. இவங்க மேல நீங்க பகை வரும் பட்சத்துல நீங்க சொல்லப்பட்ட ரகசியங்கள் சில விஷயங்கள் எல்லாம் இவங்க வெளிப்பட சொல்லி உங்களை ரொம்ப தொந்தரவு கொடுப்பாங்க, பிரச்சனைகளுக்குள்ளாக்குவாங்க. இதனால உங்களுக்கு மனவேதனை ஏற்படும், தூக்கம் இல்லாம போயிடும், பிரிவு கூட ஏற்படலாம். அதனால அன்பு உறவுகளே, ரொம்ப சுருக்கமா உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த 12 ராசிக்கும் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ராசியும் இதுதான், பாவத்தை தரக்கூடிய ராசியும் இதுதான். ரொம்ப ஜாதகமாக தெளிவாக நடித்து கொள்ள தெரிந்து கொள்ள வேண்டிய ராசி அன்பர்களை தான் நம்ம இப்ப சொல்லியிருக்கோம். ரொம்ப தெளிவா இருந்துக்கிறோங்க, போதுமான விஷயங்க. இது லக்கணத்துக்கும் ஒரு வகையில பொருந்தும், நான் ராசிக்கும் சொல்லியிருக்கேன். இது கண்டிப்பா ஒரு பயனுள்ள வீடியோவாக உங்களுக்கு இருக்கும். அப்படி இருந்தால் உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோவை நீங்க புதுசா பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கிறீங்க. அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய நல்ல வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். ஒரு 10 நாளாக நம்ம வீடியோ போட்டிருக்க மாட்டோம். ஏன்னா நமக்கு நவராத்திரி இருந்துச்சு. இந்த 10 நாளும் ஜாதகமும் நம்ம பெரும்பாலும் பார்க்க முடியல. ரொம்ப பேர் ஆன்லைனில் ஜாதகம் அனுப்பியிருக்கீங்க.
ரொம்ப பேர் ஃபோன் பண்ணாமலும் நம்மளுடைய ஆஃபீஸுக்கு வந்துட்டு திரும்பி போகிறீங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அக்டோபர் 2, அப்போ நான் அக்டோபர் 2 தான் இந்த வீடியோ பதிவிடுகிறேன். இதற்கு மேலாக கண்டிப்பாக நான் ஃப்ரீயாக இருப்பேன். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரவும் வரலாம், ஆன்லைனும் நீங்கள் அனுப்பி பார்க்கலாம். அன்பு உறவுகளே, அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் seetharama jothidar. என் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.